நடிகர் dhanush நடிப்பில் பிரம்மாண்டமாக உருவான திரைப்படம் தான் raayan திரைப்படம். dhanushின் 50வது படமான இதை சன் பிக்சர்ஸ் நிறுவனம் தயாரித்துள்ளது. இந்த படத்திற்கு AR Rahman இசையமைத்துள்ளார். இந்த படத்தின் படப்பிடிப்புக்காக ஒரு ஏரியாவையே செட் போட்டு படமாகியுள்ளார் dhanush. சுமார் 30 கோடி செலவில் பிரம்மாண்ட செட்கள் அமைக்கப்பட்டு இருந்ததாகவும் கூறப்படுகிறது. raayan திரைப்படத்தை dhanush தான் இயக்கியிருக்கிறார். இது அவர் இயக்கிய இரண்டாவது திரைப்படமாகும். raayan படத்தில் dhanushின் சகோதரர்களாக காளிதாஸ் ஜெயராம் மற்றும் சந்தீப் கிஷானும் தங்கையாக dushara vijayanும் நடித்துள்ளனர். மேலும் Aparna Balamurali, Varalakshmi Sarathkumar, sj Suryah, Prakash Raj என மிகப்பெரிய நட்சத்திர பட்டாளமே இந்த படத்தில் நடித்துள்ளது. அதிரடி ஆக்ஷன் காட்சிகள் நிறைந்த படமாக இதை எடுத்துள்ளார் dhanush. இந்த படத்திற்காக நடிகர் dhanushுக்கு ரூபாய் 50 கோடி சம்பளமாக வழங்கப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. இதனை அடுத்து மிகப்பெரிய எதிர்பார்ப்புக்கு மத்தியில் ரிலீஸ் ஆன raayan திரைப்படம் பாக்ஸ் ஆபீஸிலும் வசூல் வேட்டை நடத்தியுள்ளது. முதல் இரு தினங்களிலேயே ரூபாய் 50 கோடிக்கு மேல் வசூலை வாரி குவித்த raayan திரைப்படம் மூன்றாம் நாளான நேற்றும் அதன் முதல் வசூல் வேட்டையை தொடர்ந்துள்ளது. ஞாயிற்றுக்கிழமை என்பதால் பெரும்பாலான திரையரங்குகளுள் raayan திரைப்படம் ஹவுஸ்ஃபுல் காட்சிகளாக ஓடி வசூலையும் வாரி குவித்துள்ளது. 3 நாட்கள் முடிவில் raayan திரைப்படம் உலகளவில் ரூபாய் 75 கோடிக்கு மேல் வசூலித்து மாஸ் காட்டியுள்ளது. குறிப்பாக தமிழகத்தில் மட்டும் இந்த படம் ரூபாய் 40 கோடி வசூலித்துள்ளது. இதற்கு அடுத்தபடியாக தெலுங்கில் raayan படம் 7.5 கோடியும் இதர இந்தியாவில் ரூபாய் 10 கோடியும் வசூலித்துள்ளது. வெளிநாடுகளில் மட்டும் raayan படம் 20 கோடி வசூலித்திருப்பதாகவும் கூறப்படுகிறது. dhanushின் கெரியர்ல அதிவேகமாக ரூபாய் 75 கோடி வசூலை கடந்த படம் இது என்பது குறிப்பிடத்தக்க விஷயமாக உள்ளது.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cinetimez சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.